எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, மானத்தோடு தான் நாம் வாழ்கிறோமா? உங்கள் மூன்றாவது கண் மனம். மூட நம்பிக்கை, மானம். மானம் அப்படின்னா நம்ம செய்யத்தகாத செயலை செஞ்சு அது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா நம்ம என்னோட மானம்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் மானத்துக்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னா, உங்களோட வாழ்க்கையை யாரெல்லாம் மனதை கொண்டு வாழ்கிறாங்களோ, அதாவது உங்களோட வாழ்க்கைக்கு யாரோட உதவியும் இல்லாமல் இறைவன் அளித்த மனதை கொண்டு அதில் எண்ணத்தை விதைத்து இறைவனை நம்பி அவங்க வாழ்க்கையை நடத்துகிறாங்களோ அவங்க தான் மானத்தோடு வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். மானம் இல்லாமல் வாழ்கிறது அப்படின்னா என்னன்னா, நீங்கள் கற்றுக்கொண்டு வைத்திருக்கின்ற அறிவும் ஐம்புலன் அறிவு இருக்கும் பார்த்தீங்களா? நீங்கள் படித்த அறிவு, ஐம்புலனால் கற்று வைத்துக்கிட்ட அறிவு, இந்த உலகத்தை பார்த்து கற்றுக்கிட்ட அறிவு, இதை வச்சு நீங்கள் வாழ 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 என்ன நடக்கும்னா உங்கள் மானம் போயிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் செய்யத்தகாத செயலையே செஞ்சிட்ருப்பீங்க. அதனால் நீங்கள் மானத்தோடு வாழவே முடியாது. மானம்ன்றதுக்கான உண்மையான அர்த்தம், யார் அவர்களுடைய மனதை கொண்டு அவர்களுடைய வாழ்க்கைக்கு யாருடைய குறுக்கீடும் இல்லாமல் அவங்களோட எண்ணங்களை மனதில் பதித்து இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கிறாங்களோ அவங்க தான் மானத்தோடு வாழ்கிறாங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருக்காங்க, மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீர்ப்பர் மானம் வரின். அதுக்கான விளக்கம் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் போய் பார்த்துக்குங்க. ஆனால் அதுக்கான உண்மையான விளக்கம் என்னன்னா, கவரிமா அப்படின்னா ஒரு எரும மாடு, புரியுதுங்களா? அந்த எரும மாடு பனி பிரதேசத்தில் இருக்கும். அதோட ரோமங்களை நம்ம மொத்தமாக வழித்து எடுத்துட்டோம்னா குளிர் தாங்க முடியாமல் செத்துரும். அதே போல் எந்த மனிதெல்லாம் மனதை வச்சு வாழ முடியலையோ, உடலை வச்சு, அவனோட சொந்த அறிவை வச்சு, அவன் படிப்பை வச்சு, இந்த உலக அறிவை வச்சு வாழ்கிறானோ, அவன் உயிரோடு தான் இருப்பான். ஆனால் செத்து போனதுக்கு சமான மாதிரியான வாழ்க்கை மட்டுமே அவனுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அதுதான் அதோட விளக்கம். அவன் உயிரோடு இருக்கிறதும் ஒன்று தான், இறந்து போனதும் ஒன்று தான். மனம் எக்காரணத்தை கொண்டும் சாந்தத்துக்கும் சமாதானத்துக்கும் வராது, அவங்களோட சொந்த அறிவை வச்சு வாழ்ந்தானா. அதனால தான் மானத்தோடு வாழணும்னு சொல்கிறது. மானம் என்பது மனதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை வாழ்வதே. யாரையும் நம்பக்கூடாது, இறைவனை மட்டும் நம்பி உங்கள் மனதை பயன்படுத்தி, உங்களுக்கு முன்னாடி தெரியுது பார்த்தீங்களா ஒரு ரியாலிட்டி, அதை உங்கள் மனதை வச்சு படைக்கணும். அது சுத்தமாக தூய்மையாக உங்களால் உருவாக்கப்பட்டதாக இருக்கணும். அது பேர் தான் மானத்தோடு வாழ்கிறது. புரியுதுங்களா? மானம்னா தூய்மைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, கற்புன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. கற்புனா தூய்மைன்னு அர்த்தம். நம்ம எப்பெல்லாம் மனம் இல்லாமல் வாழ்கிறோமோ அப்போல்லாம் நம்ம கற்பை இழந்தே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. மனதோடு வாழ்கிறதுனா என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களை கவனித்து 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 மனதை நிர்வாணமாக்கி விடுங்கள். உங்கள் மனமே உங்களுடைய மூன்றாவது கண். நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்க வெளியில் இருக்க கண், காது, மூக்கு, வாய், கை, கால், இதெல்லாம் வெளியில் இருக்கிற வேலையை மட்டும்தான் செய்ய முடியும். வெளியில் இருக்கிறத மட்டும்தான் உங்கள் கண்ணால் பார்க்க முடியும். வெளியில் இருக்கிறத உணவை சாப்பிட முடியும். வெளியில் இருக்கிற சத்தத்தை கேட்க முடியும். ஆனால் உங்களுக்குள்ளே திடீர்னு ஒரு உள்ளுணர்வு வருது, ஒரு எண்ணம் வருது. அது யார் கேட்குறா? இந்த காதால் கேட்க முடியலையே. அதை உள்ளுக்குள்ளே எதையோ சொன்னால் எந்த சவுண்டும் இல்லாமல் உங்களால் மந்திரங்கள் ஜபிக்க முடியுது. அது யார் பேசுகிறா? அப்போ அந்த வாய் யார் வாய்? உள்ளுக்குள்ளே நிறைய படங்கள் தோன்றுதில்ல, அது யார் பார்க்குறா? உங்களோட மூன்றாவது கண்ணுன்னு ஒன்று சொல்கிறாங்க தெரியுமா? அது உங்கள் மனம்தான். அதுதான் முதல் கண். மூன்றாவது கண்லாம் கிடையாது, அதுதான் முதல் கண். வெளியில் இருக்கிறது ரெண்டுமே சாதாரண கண், சரிங்களா? உங்கள் மூன்றாவது கண்ணே மனம்தான். நீங்கள் உங்களுடைய மனம் கேட்கவும் செய்யும், பேசவும் செய்யும், எல்லாத்தையும் உணர்ந்துக்கவும் செய்யும். அதால் உங்களோட உடலால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் அதை மாதிரி அதால் செய்ய முடியும். புரியுதுங்களா? அந்த கண்ணுக்கு கேட்கவும் தெரியும், பேசவும் தெரியும். புரியுதுங்களா? நீங்கள் உங்களுடைய முதலாவது கண் மனம், அதை வச்சு நீங்கள் வாழணுமே தவிர இந்த உடம்பை வச்சு வாழவே முடியாது. ஏன்னா நீங்கள் மனம் என்ன நினைக்குதோ அதை தான் இந்த உடல் செய்யுமே தவிர இந்த உடலை வச்சு வாழ்ந்து உங்கள் மனதை எந்த காலத்திலும் சாந்தத்தையும் சமாதானத்தையும் உருவாக்கவே முடியாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த உலக அறிவை வச்சுக்கிட்டு நம்ம கற்றுக்கிட்ட அறிவு பயனே படாதனா இந்த உலகத்துக்கு பயன்படும். இந்த உலகத்தை வாழ்கிறதுக்கான ஒரு கூலி நம்ம கற்று வச்சுக்கிட்ட அறிவை தவிர மற்றபடி நம்மளுக்கு உள்ளே இருக்க ஒரு அறிவு இருக்குது. அந்த அறிவு எப்பொழுதும் பர்ஃபெக்டாக வேலை பார்க்கும். அதில் வந்து தோல்வின்றதே இருக்காது. அது கரெக்டாக வேலை பார்த்துரும் எல்லாத்தையும். புரியுதுங்களா? அதே போல் மூட நம்பிக்கை. நீங்கள் எல்லாரும் எங்கேயோ போனால் எதையோ கிடச்சிரும், யாரோ உங்களுக்கு ஞானத்தை வழங்கிடுவாங்க, இந்த குரு எனக்கு எதையோ வழி காமிச்சிருவார், அவர் எனக்கு எதையோ காமிச்சிருவார், இந்த பயிற்சி பண்ணால் நல்லது, அந்த யோகம் பண்ணால் நல்லது அப்படின்னு இறைவனை நிராகரித்த நிலையில் ஒரு மனிதனை நாடி அவரை போய் நீங்கள் இறைவன் போல் வணங்குறீங்கல்ல, அவர் என்னெல்லாம் சொல்கிறாரோ கடைப்பிடிக்கிறீங்கல்ல, அது மொத்தமும் மூட நம்பிக்கை. மூடம் அப்படின்னா என்னென்னா நவரவே முடியாது. முடம், கை கால் இல்லாமல் உயிர் மட்டும் இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் தான் செய்ய முடியும் உங்களால். உங்களால் சுதந்திரமாக இருக்கவே முடியாது. நீங்களே யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ நாள் ஒரு இடத்துக்கு போயிருக்கீங்க, அவங்க சொல்லி கொடுத்ததெல்லாம் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு என்ன கிடைத்தது? எப்பொழுது கிடைக்கும்? கிடைத்தவர்கள் யார்? இதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா? நீங்கள் இறைவனை நிராகரித்து மனிதங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ, இன்க்ளூடிங் மீ, நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ, நான் உங்களை இறைவன் பக்கம் திருப்பறத்துக்காக பேசுகிறேன், என் பக்கம் திருப்பறத்துக்காக பேசலை. புரியுதுங்களா? உங்களுக்குள்ள ஒருவன் பேசி கொண்டிருக்கிறான், அதை கேளுங்கள். நீங்கள் அதை நிராகரித்து விட்டு உங்கள் வாழ்க்கை நல்லாயிடும், இதை பண்ணால் சரியாயிடும், ஏன் இது சரியாயிடும், அது சரியாயிடும், இது சரியாயிடும். நீங்கள் இறைவனை நிராகரித்து வைக்கின்ற எல்லா நம்பிக்கையும், வெளியில் வைக்கிற எல்லா நம்பிக்கையும் மூட நம்பிக்கையே. புரியுதுங்களா? உங்களோட குரு உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் எதுவுமே செய்ய முடியாதுன்றதை புரிஞ்சுங்க. உங்களுக்கான குரு இறைவன் மட்டுமே. தயவுசெய்து அதை புரிஞ்சுங்க. நீங்கள் இந்த உலகத்தில் குழந்தையாக பிறக்கும் போது உங்களுக்கு சுகமான மூச்சு போயிட்டு வந்துக்கிட்டு தானே இருக்குது. இப்போ கூட நீங்கள் எந்த பயிற்சியும் செய்யாமல் மூச்சு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எதையோ ஒரு பயிற்சின்னு சொல்லி அதை செய்கிறீங்க, வேறு மாதிரி மூச்சை இழுக்கிறீங்க. 24 மணி நேரமும் அதே மாதிரி பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தானே, அதானே நல்லது. ஏன் சாதாரண மூச்சுக்கு வரீங்க? இறைவன் உங்களை படைச்சிட்டான். அவன் படைத்த படைப்பு தப்புன்னு சொல்லி தானே நீங்கள் வந்து வேறு எதையோ பண்ணி உடம்புல இருக்க எல்லா செல்ஸுக்கும் நீங்கள் சக்தியை பரப்புறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த செல்லுக்கும் சக்தியை போகலையா? இப்போ தான் நீங்கள் பரப்ப போகிறீங்களா சக்தியை? உங்களை அவர்களுடைய வார்த்தையினால் மூடமாக்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நீங்கள் மூட நம்பிக்கையாளர்கள்.
நீங்கள் கோயிலுக்கு போகிறதுனாலையோ கடா வெட்டுறதுனாலையோ உயிர் பலி கொடுக்கறதுனாலையோ அதான் எதையோ கோழியோ ஆடோ எதையோ வெட்டுறீங்கல்ல, அதெல்லாம் மூட நம்பிக்கை இல்லை. நீங்கள் இறைவனை மறுதளித்துட்டு ஒரு மனிதனை நம்பி இருக்கீங்கல்ல, அந்த மனிதனுக்கும் எதுவுமே தெரியாதுன்றதான் உண்மை. உங்களுக்குள்ளே ஒருத்தன் இருக்கான், அவனுக்கும் உங்களுக்குன்னு தான் டீலு. நீங்கள் அவனோடு பயணியுங்கள். உங்களுக்கு எந்த மனிதனாலையும் நல்வழியை காண்பிக்க முடியாது என்பதே உண்மை. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கவனியுங்கள், அதுவே போதுமானது. கவனிச்சிங்கன்னா மனம் நிற்கும், அதாவது எண்ணங்கள் இல்லாமல் நிற்கும். நீங்கள் மனதெல்லாம் கடந்து ஒன்றும் போக வேணாம், புரியுதுங்களா? மனதை கடந்து போய் என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண மாட்டீங்க. அங்கேயும் போய் ஏதாச்சும் இருக்குதான்னு பார்ப்பீங்க, எடுத்துன்னு வரலான்னு. உங்களுக்கு புரியுதுங்களா? மனதை இந்த உலக வாழ்க்கையை நீங்கள் சிறப்பும் செம்மையுமாக வாழ்ந்தாலே போதுமானது நீங்கள் இறைவனை அடைய. அதுக்கு தான் உங்களை இறைவன் இந்த உலகத்தில் பிறக்க வச்சுருக்கான். உங்களுக்கு இப்போ வரையுமா புரிய மாட்டுது? உங்களை பிறக்க வச்சதே இந்த பூமியில தான். இந்த பூமியில் என்னெல்லாம் இருக்கோ அதை அனுபவிப்பதற்காக கற்றுக்கொள்ளுங்கள், அவ்வளோதான். மனதை பயன்படுத்தி வாழுங்க மானத்தோட. இறைவனை நிராகரிச்சுட்டு இந்த லோகத்துக்கு போகலாம் அந்த லோகத்துக்கு போகலாம், கூடு விட்டு கூடு பாயிறேன். சரி, யாருன்னா பாஞ்சி தான் காமிங்களாம் பார்க்கலாம். இது வரைக்கும் எல்லாமே வார்த்தையாக தான் நம்மளுக்கு கேட்குதே தவிர இதெல்லாம் நீங்கள் சிந்திக்கவே மாட்டீங்களா? வார்த்தையாக தான் நம்ம பேசுகிறோம். கூடு விட்டு கூடு பாய்தல் ரகசியம். சரி, யாருன்னா கூடு விட்டு கூடு தான் பாஞ்சி வீடியோ எடுத்து போடுங்களேன், நாங்கள் தான் பார்த்துக்கிறோமே, நம்புகிறோம். அப்போது எல்லாமே வாய் வார்த்தையாக சொல்லியிருந்தா, இப்போ நான் கூட சொல்கிறேன் மனதை பயன்படுத்தி வாழுங்கன்னு. மனதை பயன்படுத்தி நான் வாழ்ந்திருக்கேன், வாழ்ந்துட்டுருக்கேன், உங்களை பார்த்துட்ருக்கேன். சில பேர் வாழவும் முயற்சி பண்ணுறாங்க, அவங்க வாழ்க்கையிலையும் சில அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. என் ஞான ஆசிரியரை நான் பார்த்துருக்கேன். அவர் மனதை வச்சு மட்டும்தான் வாழ்வார், எந்த உடல் உழைப்பும் பண்ண மாட்டார். அதிசயங்கள் நிகழும். அதே உங்களுக்கு புரியவே மாட்டுது. மனம் எதற்காக படைக்கப்பட்டது? நீங்கள் கவலையிலையும் சோகத்திலையும் துன்பத்திலையும் வாழ்கிறதுக்கா? இல்லை. உங்கள் உடல் இங்கேயே விட்டு போயிடுவீங்க. ஏதோ ஒன்று எடுத்துன்னு போகிறீங்கள மேலே, அதை வச்சு இங்கே வாழுங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். எந்த மனிதரையும் திரும்பி கூட பார்க்காதீர்கள். உங்களுக்குள் ஒருவன் அமர்ந்திருக்கிறான், அவனிடம் பேசுங்கள். என்னப்பா நான் இங்கே பிறந்துட்டேன், எனக்கு எப்படி வாழ்கிறதுனே தெரிலன்னு கேளுங்க அவன்கிட்ட. அவன் உங்களுக்கு பதிலளிப்பான். எதையோ ஒரு 4 நாள் கிளாஸு 5 நாள் கிளாஸு எதையோ கொடுத்தாங்க குடித்தேன், அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு? நீங்கள் தான் சிந்திச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு மனிதனை போய் நாடும் பொழுது நீங்கள் இறைவனை நிராகரித்தவராகவே இருக்கிறீர்கள். அது பாவம். நீங்கள் உங்கள் யாரையோ குருக்கிட்ட போய் நீங்கள் எதையோ கற்றுன்னு பாவம் செய்யாமலாம் இருக்க வேணாம். நீங்கள் குருக்கிட்ட போகிறதே பாவம். குருன்னு பேர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? நீங்கள் இறைவனிடம் சரணடையுங்கள்.
அதுவே சிறந்தது. நீங்கள் இறைவனை நிராகரித்து சும்மா இல்லாமல் உங்கள் முயற்சியை கொண்டு நீங்கள் எந்த வேலை இங்கே பண்ணாலும் அது மூட நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை வீணே. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. அதனால் மனிதர்கள் பக்கம் திரும்ப வேண்டாம், இறைவன் பக்கம் திரும்புங்கள். இறைவன் போதுமானவன் என்று சொல்லுங்கள். நீங்கள் எந்த சூழலில் உங்கள் வாழ்க்கை இருந்தாலும் சரி, அவன் அதை நேர்வழிப்படுத்த வாக்கு கொடுத்துருக்கான். நடக்கும் நடக்காதெல்லாம் இல்லை, கட்டாயம் நடக்கும்னு வாக்கு கொடுத்துருக்கான். தயவுசெய்து இதெல்லாம் புரிஞ்சுங்க. உங்களது மூன்றாவது கண் மனம், அதை முதல் கண்ணாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதை வச்சு வாழ்க்கையை வாழ பாருங்கள். இந்த ரெண்டு கண்ணு வெளியில் இருக்கிறத மட்டும்தான் பார்க்கும், உள்ளே இருக்கிறத அதால் பார்க்க முடியாது. புரியுதுங்களா? எங்கேயோ கிளாஸ் போனேன், எதையோ சொன்னாங்க, எதையோ செய்கிறேன், செஞ்சுனே இருக்க வேண்டியதான். அவர்களும் உங்கள் கூடவே இருந்து அவர்களும் கற்றுக்கொள்வார்கள். உங்களுக்கு புரியுதுங்களா? இன்னமும் புரிய மாட்டேது. நீங்கள் ரொம்ப நாள் ஒரு யோகத்தையோ தியானத்தையோ செஞ்சிட்டிங்கன்னா இதை என்ன ஒன்றுமே உங்களுக்கு கிடச்சிருக்காது. என்ன பண்ணுறது? யாருன்னா சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி நீங்களே குருவாயிடுவீங்க. உங்களை யார் குருன்னு சொன்னது? இப்போது நீங்கள் குருப்பா அப்படின்னு யாருன்னா சொன்னாங்களா? எதுக்கு எப்படி நீங்கள் குருவானீங்க? அப்படி குருக்கள் கிட்டே கேட்குறேன், உங்களை யாருன்னா சர்டிஃபை பண்ணாங்களா நீ குருப்பா? இத்தனை <laughs> யோசிச்சு பாருங்கள், இத்தனை ரேஞ்ச் நீங்கள் முடிச்சிட்டிங்க, இத்தனை லெவலை நீங்கள் கடந்துட்டீங்க, நீங்கள் குரு அப்படின்னா யாருன்னா பேசுகிறத ஒரு 10 பேர் கேட்டாங்கன்னா பேசுபவர் குருவா? இதெல்லாம் உங்களுக்கு புரியுதுங்களா? எதையோ போய் கற்றுக்கிட்டு உங்களை படைத்த இறைவன் உங்களை அழகாக ஒரு மனிதனாக படைச்சிருக்கான். உங்களுக்கு அழகான மூச்சு போயிட்டு வந்துகிட்ருக்கு, அழகான அழகான உடல் இயங்கிட்டுருக்கு, எல்லாமே அழகாக இருக்குது. நீங்கள் போய் எதையோ மாற்றுறீங்க. ஆற்றல் அதிகத்தை என் உடம்புல ஆற்றல் அதிகம் செய்ய போகிறேன், சரி செஞ்சுங்க, செஞ்சு தான் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. இறுதி வரை நீங்கள் மூட நம்பிக்கையாளர்களே. நல்லது, இறைவன் போதுமானவன்.